திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சனி கிரகத்தினால் வரும் துன்பத்தை போக்கி நலம் தரும் பதிகம். பாடல் 4. புல்க வல்ல வார்சடை மேல் பூம்புனல் பெய்தயலே மல்க வல்ல கொன்றை மாலை மதியோடு உடன் சூடி பல்க வல்ல தொண்டர்தம் பொன் பாத நிழல் சேர நல்க வல்ல நம் பெருமான் மேயது நல்லாரே. பாடலின் பொருள்: பொருந்திய நீண்ட சடையின் மேல் கங்கையை அணிந்து அதன் அருகில் கொன்றை மாலையையும் பிறை மதியையும் ஒரு சேர சூடி தன்னை சார்ந்து வாழும் தொண்டர்களுக்கு தனது திருவடி நிழலை சேரும் பேற்றை நல்கும் பெருமான் மேவிய தலம் திருநள்ளாறே ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.